நான் கேட்ட வரத்தை அடியனுக்கு கொடுத்து விட்டேன்.
நீ கேட்டதை கொடுத்து விட்டேன், நான் புறப்படுகின்றேன்.
நில்லுங்கள் தாய், அப்படி நில்லுங்கள். அம்மாவின் தோற்றமே தாயே, தங்களுடைய கரத்தில் இருக்கின்றதே திரிசூலாயுதம்.
ஆ,
இந்த திரிசூலாயுதத்தை அடியனுக்கு தர வேண்டும். உமது பிள்ளையாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் அதை வைத்து ஆட்சி செய்வோம்.
என்னது
ஆ, எதிரிகள் வரக்கூடிய எதிரிகளை வெல்லுவதற்கு எங்களுக்கு ஆயுதமாகவே இருக்கும் தாய்.
என்ன இப்பேற்பட்ட திரி சூலாயுதம் உனக்கு வேண்டுமா?
உன்னுடைய கரத்தில் இருந்தால் என்ன? என்னுடைய
வா, அட மூடத்தனமையாடி அழியும் மூடன என்னது நில்லு. அட மூடத்தனமையாடி அழியும் மூடன என்னது நில்லு நில்லு நில்லு. அட யாரடா நீ? இவ்விடம் வந்தவன் யாரடா நீ?
யாரடானி இங்க வந்தவன் யாரடானி?
ஏய், கேவலம்
வரத்தை கொடுத்து விட்டு உன்னுடைய பிள்ளைகள் தாய்.
ஒரு அரக்கனிடத்திலே இந்த திரிசூலாயுதம். இந்த திரிசூலாயுதத்தின் மகத்துவம் என்ன தெரியுமாடா உனக்கு? ஆணவம், கர்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மூன்று தீய குணங்களை அடித்து ஒழித்து அதர்மத்தை தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய திரிசூலாயுதம்.
அப்பேற்பட்ட திரிசூலாயுதம். சுபஜெயம். இந்த நல்ல நேரத்தில் வையாவூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி பாபு சிவரஞ்சினி இருவரும் சேர்ந்து நூறு நூறு கொடுத்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் இருளுடைய கிருபையினாலும் அம்மனுடைய அருளாலும் அருளை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடே, இந்த திரிசூலாயுதத்தினால் உன்னுடைய குடலை உருவி விடுவேன்.
தாயே, கொடுங்க தாயே, உமது பிள்ளைகள் நாங்கள் பாதுகாத்து பத்திரமாக வைத்திருக்கிறோம்.
ஆ என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை என்று கேட்கின்றார். திரிசூலாயுதம் தானே, தர்மத்தை நிலைநாட்டக்கூடியது தானே. என்னிடத்தில் இருந்தால் என்ன, என்னுடைய மகனின் கரத்தில் இருந்தால் என்ன? மகனே, இதோ பார்த்தாயா, இந்த திரிசூலாயுதம் தானே உனக்கு வேண்டும்.
தாயே, ஆ
பார் பார், இப்பொழுது கொடுக்கின்றேன். பாரடா. ஆ, என்ன ஒரு அழகாகவே இருக்கின்றது.
தாயே, ஏய் எழுந்திரா. இந்த திரி சூலாயத்தை கொண்டு போய் டாய் நமது கோட்டையிலே பத்திரமாக வைத்திருக்க வேண்டும்.
அம்மா வாருங்கள் தாயே.
மகனே, நீ கேட்டதை கொடுத்து விட்டேன், நான் புறப்படுகின்றேன்.
தாயே, எங்க தாயே போக போகின்றீர்? போகவே கூடாது. உமது பிள்ளைகளோடு இருக்க வேண்டும்.
என்னுடைய பிள்ளைகளோடு இருக்க வேண்டுமா?
ஆமாம் தாய், அன்னையின் தோற்றமே தோற்றம்.
ஆ சபா
உங்களுடைய சிரத்தில் இருக்கின்றதே கம்பு, வைடூரியம், கோமேதகம், புத்தரகம், பச்சை, நீல, முத்து, பவள, மாணிக்கம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது நவரத்தின கற்களை வைத்து இழைத்த இந்த மணிமுடி அடியனுக்கு தர வேண்டும் தாய்.
அடே சுரு,
உமது பிள்ளைகள்,
உமது பிள்ளையா?
உமது பிள்ளைகள் உன்னுடைய சிரத்தில் இருந்தால் என்ன, உன்னுடைய பிள்ளையின் சிரத்தில் இருந்தால்
என்னுடைய பிள்ளையா? அதுதானே. ஆ, என்னுடைய மகன்தானே. என்னுடைய சிரசில் இருந்தால் என்ன, பிள்ளையின் சிரசால் இருந்தால் என்ன? இப்படி கொடுக்கின்றேன்.
அடங்க டேய், அம்மாவின் சிரத்தில் இருந்தது என் சிரத்தில் எப்படி இருக்கின்றது?
ஆமா, ஐயோ அப்படியே பார்க்க முடியாது.
தானவர் குலத்திற்கு ஒரு தனி பெரும் பெருமை.
அப்படியே நின்று நிமிர்ந்து பாத்தின்னு வச்சுக்க, அப்படியே வாழைப்பந்தல பச்சை மாக்கோழி மாமுனி செம்முனி மாதிரி இருக்கும்.
டேய், அப்படியா இருக்கும்? தானவர் குலத்திற்கு ஒரு தனி பெரும் பெருமை.
தனி பெருமை.
அம்மா தாயே, தங்களுடைய கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கின்றீர்களே புஷ்பமாலை, அந்த புஷ்பமாலை அடியனுக்கு தர வேண்டாம்.
மகனே,
அதை அணிந்த அழகு பார்க்க வேண்டும் தாயே.
மகனே, இதை மட்டும் என்னால் தரவே முடியாது.
ஏன் முடியாது?
ஆ, வருடம் தோறும் என்னுடைய கிராம மக்கள் என்னை அழகு பார்க்க வேண்டும் என்று வருடம் தோறும் கூழ்பானங்கள் வார்த்து என்னை அழகு பார்க்கக்கூடிய இந்த புஷ்ப மாலை உன்னுடைய கழுத்தில் இருப்பதா? இருக்கவே கூடாது.
அப்பேற்பட்ட மாலை தான் எனக்கு வர வேண்டும்.
ஆ
ஏனென்றால் அம்மா தா அம்மா இந்த பிள்ளைகள் கொடுத்தால் எவ்வளவு ஒரு அழகாக இருக்கும் நாங்கள் அணிந்து கொண்டால்.
ஆ சரி, இவனும் என்னுடைய பாலகன் தானே, இவனுக்கு கொடுத்தால் என்ன தவறு இருக்கின்றது?
சபாஷ்,
எப்பொழுதே கொடுக்கின்றனடா.
ஆகட்டும் தாயே.
ஒன்னும் போட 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 மெருகேறிக்கிட்டே இருக்கு. இதை பார்க்க பார்க்க நீ எங்க போய் சேருவீங்களோ ஒரு சந்தோஷம்.
எங்க போய் சேருவீங்க?
இல்ல மென்மேல உயர்ந்து பெருமையோடு.
அப்படி சொல் தாயே. வாருங்கள் தாயே, வாருங்கள் வாருங்கள்.
மகனே,
அப்பா தேவையா, அம்மாவை பாடுறான்.
ஆ
அம்மா, உங்களுடைய இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கின்றீர்களே இந்த வேம்பு ஆடை, இந்த வேம்பு ஆடையை எனக்கு தர வேண்டும்.
நதி, இப்பேற்பட்ட வேம்பு ஆடை என்னுடைய உடலையே குளிர்விக்கக்கூடிய ஆடை உனக்கு வேண்டுமா?
ஆமாம் தாய், ஆம். எனக்கு கொடுத்தால் நான் அணிந்தால் அது எனக்கு எப்படி இருக்கும்?
அதானே நீங்க கட்டினா புள்ள கட்டினா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே.
ஆ சபாஷ், என்னுடைய மகன் தானே கேட்கின்றான்.
ஆமா,
சரி, இதையும் கொடுத்து விடலாம்.
போடா போடா போடா.
ஆஹா ஆஹா, அது அந்த கட்டினதா அம்மாவுக்கு பெருசாகுது சின்னதாகுது.
இரு இரு இரு. இங்கடா பண்றா.
எங்க முன்ன பின்ன கட்டினாதான் தெரியும்.
என்னடா டேய்
ஒன்னா ஒண்ணு செட் ஆகல, செட் ஆகலைங்க.
நல்லா வலி என்னடா ஏன்டா செட்டார ஏன்டா எதுக்கு?
கொடுத்துருங்க, அம்மா கையில கொடுத்துரு. அவங்க கட்டினா பெருசாகுது, அம்மாவுக்கு பெருசாகுது, உண்டு சின்னதாகுது.
டேய் பையா, அம்மா தின்றுச்சியா? நான் தின்றேன்.
ஆ
அம்மா மாவு கொழுக்கட்டை ஆடு கோழி பன்றி எல்லாம் தின்றா.
ஆமா ஆ
ஏன்டா அதனால அம்மாவுக்கு சூ தின்று பஸ்.
அடி அதனால
டேய் நான் என்னதான் தின்றேன்?
எதுவுமே கிடையாதுங்க.
அவரு
அப்படியே கொஞ்சம் உடச்சு ஊத்திக்கிறேன், அவ்வளவுதான்.
எஜமா வயிற்று சோறு துண்டுறதே கிடையாது.
அது எப்பவுமே கிடையாது.
வேற என்ன துண்டாருங்க கேக்குறியா?
என்னை பத்தி பெருமையா சொல்லுவார் அவரு.
என்னதான் சாப்பிட்றாங்க?
சப்பாத்தி, இட்லி.
கட்டு
மகனே, நீ கேட்டதை அனைத்தையும் கொடுத்து விட்டேன். நான் புறப்படுகின்றேன்.
மகனே. அம்மா,
எதற்காக என்னை அழைக்கின்றாய்?
நாங்கள் அரக்கர் இனத்தில் பிறந்தவர்கள் தாயே. உடனுக்குடன் எங்களுக்கு கோபம் வந்துவிடும். அந்த நேரத்தில் தங்களை ஏசிவிட்டாலும் பேசிவிட்டாலும் மகனே உன்னை நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன் என்று ஒரு சிறிய சத்தியத்தை கொடுத்தால் போதும் தாய்.
அடே, இத்தனை பொருட்களையும் இத்தனை ஆயுதங்களையும் என்னிடத்திலே பெற்று விட்டாய். ஆனால் நீ கேட்டிருக்கக்கூடிய வரம் இதுதானடா வஞ்சகம் நிறைந்த வரம்.
இல்லையே தாயே, வஞ்சகம் என்பது என்னிடம் இருக்கவே இருக்காது.
ஆ, கிடையாதா? கிடையவே கிடையாதா?
நிச்சயமாக.
அப்படி ஆனால் என்னுடைய மகன் எது பேசினாலும் சரி, ஏசினாலும் சரி, என்னை அடித்தாலும் உதைத்தாலும் சரி, எனக்கு கோபம் என்பதே வராது. விடியடா சத்தியத்தை.
சாகசம் செய்கின்றான்.
ஐயோ போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியா வந்திரடா மனிதா.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா. போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
மாறும் செய்யாதே,
ஆ
மாறும் செய்யாதே. அண்டதுமே அண்டதுமே அகன்று
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
உட்கார் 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 உட்கார். வளையாதே
அந்நிய மாதனை அழிக்க செய்யாதே.
அந்நியே மாதனை அகற்றி வளையாதே. ஐயா உம்மை ஐயா உம்மை அபகதம் புண்ணிய ஜனங்களே,
ஆ
புண்ணிய ஜனங்களே, போற்றி புகழ் போற்றி புகழ் பூவுலகில்.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
சத்தியம் கொடுத்தா இல்ல, சத்தியம் கொடுத்து கடிக்க வேணாம் பாத்தி. உனக்கு
மகனே கிடையாது, கிடையாது, கிடையாது மகனே. என்னுடைய மகனை நான் கடிப்பேனா?
கடிக்க மாட்டேன்ல, சத்தியம் கடிக்க மாட்டேன், ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
கிடையாது, கிடையாது
மீண்டும் சத்தியம் கொடு.
மகனே, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், இது சத்தியம்.
உன்னிடையே நாங்கள் வரம் பெற்றோம் தெரியுமா? அன்றொரு நாள் உன்னுடைய களத்தில் இருந்ததே இந்த தாய் கொடுத்த சக்தி வர வைத்துத்தானே உன்னுடைய இளைய பிள்ளை செல்ல பிள்ளை முருகன் இருக்கின்றானே அந்த ஆண்டி பயில். என்னுடைய தாயாதி சூரபதுமன் தாரகாசுரன் பானுகோபன் இப்பேற்பட்ட பொல்லாத அரக்கரெல்லாம் போரில் இல்லாமல் கொன்று அந்த சக்தி. அதற்காகத்தான் இதை உன்னிடம் நாங்கள் நயமாக வரத்தை பெற்று எங்களை ஒன்றுமே செய்யக்கூடாது என்று சத்தியத்தை கேட்டோம், சத்தியத்தை பெற்றோம்.
ஏய்,
மண்டிட்டு வா, முட்டி போட்டு வா.
அடே, என்னுடைய கரத்திலே ஆயுதங்கள் இல்லை, நான் நிராயுதபாணியாக நிற்கின்றேன் என்று மனதிலே கர்வத்தை கொண்டு விட்டாயா? உன்னுடைய குடலை நாறு நாராக உருவிவிடுவேன். வாடா, நீ இறங்கி வாடா கீழே.
பெட்டிக்கார, அவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம் அத்தனையும் நான் பெற்றுக் கொண்டேன்.
மொத்தம் புடிங்க போச்சா?
ஓடிடி உன் அங்கிருந்து மண்டிட்டு வாடின்னு சொன்னா இங்க வாடா, உன் குடல் நான் பிடிக்கிறேன்னு சொல்றேன்.
நீ என்னதான் பத்து முறை கூட அவரால் இறங்கி வர முடியாதுமா. அவர் கால் கொஞ்சம் பெண்டு,
நாலு மணி ஏறி ஏறி வந்து போன
அவரால் வர முடியாது. அது திறத்துன்னு வச்சு அவரால் ஓடவும் முடியாது. இப்போ நீ அடிமையாயிட்ட, அவர் அடி தந்தா கூட நீ தான் வந்து அடி வாங்கிக்கணுமே தவிர உன்னை ஓடியாத அவரால் அடிக்க முடியாது.
இவனால சொன்னதே தப்பாய் போச்சுடா. என்ன அச்சுக்கணும்டா. அடா பாருங்க, உடனே கொல்லும் விஷப்பாம்புகளே, ஏன் இப்படி செய்கின்றீர்கள்?
ஏன் நீ வாய கொடுக்குறீங்க?
மண்டிட்டு வாடி.
ஏய் வாடியா.
டேய், வர முடியாதுடா.